படிப்பு யூடியூப் சேனலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பெண்கள் மேம்பாட்டு திட்டங்கள் தான் பார்க்க போகிறோம். இதில் முக்கியமான திட்டங்கள் என்ன அப்படின்னா விடியல் பயண திட்டம் ரொம்ப முக்கியமான ஒன்று, சரிங்களா? இதில் தொடக்கம் எப்போ அப்படின்னா எட்டு மே ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில், அதாவது டிஎம்கே கவர்மெண்ட் பொறுப்பேற்ற உடனே அடுத்த நாளே வந்து இது நடைமுறைப்படுத்தப்பட்டுச்சு, சரிங்களா? சாதாரண கட்டண நகர பேருந்துகளில் மகளிருக்கு இலவச பயண திட்டம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது, சரிங்களா? நகரத்துக்குள்ளே போகக்கூடிய ஒரு பேருந்துல வந்து மகளிருக்கு வந்து இலவச இலவசமாக பயணம் பண்ணலாம் அப்படின்றது தான் இதுக்கான இது. இதுவரைக்கும் நூற்றி பதினைந்து கோடி மகளிர் வந்து பயன்பட்டதா சொல்லப்படுது, சரிங்களா? இதுக்கு அடுத்து ரெண்டாவதா பார்க்க போற திட்டம் வந்து என்ன அப்படின்னா புதுமை பெண் திட்டம். இது என்ன அப்படின்னா உயர்கல்வி படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு, அதாவது மாணவிகளுக்கு வந்து புதுமை பெண் திட்டம். இந்த திட்டம் வந்து ஆயிரம் ரூபாய் வந்து தொகை தர்றாங்க, சரிங்களா? இது எப்போ ஆரம்பிக்கப்பட்டது அப்படின்னா செப்டம்பர் அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஆரம்பிக்கப்பட்டது. இடம் எங்க அப்படின்னா சென்னை ராயபுரத்தில் உள்ள பாரதி மகளிர் கல்லூரியில வந்து ஆரம்பிக்கப்பட்டது. இதன் நோக்கம் என்ன அப்படின்னா தமிழ்நாட்டு அரசு பள்ளிகளில் பயிலும் மாணவிகளின் உயர்கல்வி சேர்க்கை எண்ணிக்கை அதிகரிக்கிறதுக்காக மாணவ மாணவிகளுக்கு வந்து கொடுக்குறாங்க, ஓகேங்களா? இது மாணவிகளுக்கு கொடுக்கறது தான் வந்து புதுமை பெண் திட்டம். இதோட வேறு பெயர் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா அப்படின்னா மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் உயர்கல்வி உறுதி திட்டம் அப்படின்னு சொல்ல சொல்லப்படுது. துறையின் கீழ் செயல்படுது அப்படின்னு சொல்லி பார்த்தா அப்படின்னா சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அது அந்த மூலியமா செயல்படுது, சரிங்களா? இதோட விரிவாக்கம் பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மற்றும் இருபத்தி அஞ்சுல அரசு உதவி பெறும் பள்ளிகளில் தமிழ் வழியில் பயிலும் மாணவ மாணவிகளுக்கு விரிவாக்கம் செய்யப்பட்டது, சரிங்களா? இதுக்கான உதவி என்னென்ன அப்படின்னா ஆஹ் நூற்றி நாற்பத்தி நாலு பதினேழு. இதுக்கான உதவி எண் வந்து நூற்றி நாற்பத்தி நாலு பதினேழு, ரொம்ப முக்கியமான ஒண்ணு. அடுத்து இது கூடயே வந்து தமிழ் புதல்வன் அப்படிங்கிற திட்டமும் கொண்டு வரப்பட்டது, சரிங்களா? இந்த தமிழ் புதல்வன் திட்டம் எதுக்காக அப்படின்னா மாணவர்களுக்கானது, சரிங்களா? இது தொடக்கம் எப்போ அப்படின்னா ஒன்பது ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கொண்டு வரப்பட்டது. எங்க தொடங்கி வச்சாங்க அப்படின்னா அரசு கோவை அரசு கல்லூரியில வந்து தொடங்கி வச்சாங்க. இதன் நோக்கம் அரசு பள்ளி மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் ஆறு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை தமிழ்ல படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு உயர்கல்விக்காக ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க, மாதம் ஆயிரம் ரூபாய், ஓகேங்களா, மாணவர்களுக்காக. அடுத்து கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம், சரிங்களா? இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் எப்ப அப்படின்னா பதினஞ்சு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல வந்து தொடங்கப்பட்டது. அண்ணாவோட பிறந்த நாள் அப்ப வந்து தொடங்கி வச்சாங்க ஆஹ் முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள். இடம் காஞ்சிபுரம் மாவட்டத்துல. உதவித்தொகையோட அமௌண்ட் எவ்வளவு அப்படின்னா ஆயிரம் ரூபாய். இது செயல்படுத்தக்கூடிய பிற மாநிலங்கள் எது அப்படின்னா வெஸ்ட் பெங்கால், மத்திய பிரதேஷ், தமிழ்நாடு, கர்நாடகா, சரிங்களா? இதுல ஒவ்வொரு மாநிலத்திலையும் அதோட பேர் என்ன? லக்ஷ்மி பந்தர் அப்படிங்கிறது வெஸ்ட் பெங்கால்ல, லல்டி பன் பஹினா அப்படிங்கிறது மத்திய பிரதேசத்துல, கலைஞர் மகளிர் உரிமை தொகை அப்படிங்கிறது தமிழ்நாட்டுல, அதுவே கருகா லட்சுமி அப்படிங்கிறது எங்க அப்படின்னா கர்நாடகால. அடுத்து பெண் தோழிகள் தங்கும் விடுதி.
தொடக்கம் எங்க அப்படின்னா ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல. நோக்கம் தமிழ்நாட்டில் பணிபுரியும் மகளிர்களுக்கு விடுதி விடுதி நிறுவன சார்பில் அமைக்கப்பட்டுள்ளது. இது முக்கியமான நோக்கம் என்ன அப்படின்னா பாதுகாப்பானது மற்றும் மலிவான விலையில அமைக்கப்பட்டிருக்கு. இது மொத்தம் ஒன்பது மாவட்டங்கள் வந்து செயல்படுத்தப்படுது. சென்னை, செங்கல்பட்டு, பெரம்பலூர், சேலம், திருச்சி, திருநெல்வேலி, தஞ்சாவூர், வேலூர், விழுப்புரம் ஆகிய மாவட்டங்கள்ல செயல்படுத்தப்பட்டு வருது. அடுத்து இமைகள் திட்டம். இது தொடக்கம் எப்போ அப்படின்னா இருபத்தி மூணு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல. இதோட நோக்கம் பாலியல் குற்றங்களில் இருந்து பெண்களை பாதுகாத்தல். இது எந்த அமைப்பு வந்து கொண்டு வந்தாங்க அப்படின்னா காவல்துறை, வடக்கு மண்டல காவல்துறை தான் வந்து இதை ஏற்படுத்தியிருக்காங்க. சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, வேலூர் ஆகிய இடங்கள்ல வந்து இது ஏற்படுத்தப்பட்டிருக்கு. சரிங்களா? பாலியல் குற்றங்களை வழக்கு பதிவு செய்து அறுபது நாட்களில் தீர்வு காண்பதற்காக இந்த இது வந்து ஏற்படுத்தப்பட்டிருக்கு. சரிங்களா? இன்னைக்கு பார்த்தது எல்லாமே வந்து பெண்கள் மேம்பாட்டு திட்டங்கள். Thank you.